இந்த தெய்வ அமராவதியிலே இந்த சத்தியலா தேவா தேவலோகத்திலே தேவர் ஒருவர் இருக்கக்கூடாது அப்படி என்று ஒவ்வொரு தேவராக சிரவடித்து வரும் வேளையில் என்னால் ஆச்சரியம். அகனம் ஆறுபோல விசாலமான விழிகள் கருத்த மேல் வெறுத்து விருவத்தோடு அங்கார கோபத்தோடு கோரை பற்களும் உருண்ட விழிகளோடு என்னை எதிர்த்து வருகிறான்.
தாய் தந்தை சொன்ன அடையாளம் அப்படியே இவனிடத்தில் இருக்கிறது.
ஆமாம்,
கோரை ரூபம்,
அப்படியே தான் இருக்கு. ஏன் அவங்க அப்பனை
விசாலமல்ல மொழி,
ஆனா
செவட்ட முடிகள். இவன் தான் நான் தேடி வந்தவனா இருப்பானா?
இதே ஆள் தான். அவங்க அப்பன் தானே சொன்னாங்க, அவங்க அப்பன் தானே சொன்னாங்க அவனை கொண்டு விட்டுவான்னு.
ஏனண்டா
மூர்க்கதனம், முட்டாள் குணம், முகத்தை பார்க்கும் போதே தெரிகிறது இவன் யாருக்கும் அடங்க மாட்டான் என்று.
எப்பயுமே இல்ல.
அடங்கா பிடாரி.
எந்த ஊரு எந்த தேசம்?
அப்படியா?
எந்த ஊரு எந்த தேசம்? எனக்கு தெரிய சொல்ல வேண்டும். எந்த ஊர் எந்த தேசம்? என் தாயார் சொன்னார், தந்தையார் சொன்னார், இவனாதான் இருக்குமா அப்படின்னு சொன்னீங்க. அதாவது போனால் போகட்டும். நீ யார், உன் ஊர் என்ன, பேர் என்ன, என்னை எதிர்கொண்டு வந்தியே யாரா நீ?
ஓஹோ, கொடுங்கப்பா, காலையில சம்பளம் வாங்கிக்கலாம்.
என்னத்தங்க ஊன் கொடுக்கறது?
இதான் பாரு.
10-15 செலவில் பார்க்குறேன். நான் சரியான கம்பீரமாக தான் நிற்கிறேன். அப்படி கடைச்சா எங்கே போனாலும் செத்தே தான் போயிடுறேன். இன்னும் யாரையுமே நீ கொண்ட பாவி இல்லையே.
நான் வாங்கணும் வர்றேன் அப்படி. யாரா நீ?
நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்னுடைய வீரம் என்ன, தீரம் என்ன, புஜபல வராக்கிரம் என்ன, நான் எப்படி பிறந்தவன் என்று தெரியாமல் என்னை யாரு எவருன்னு விசாரிக்கிற.
உண்மைதான்.
நான் யார் தெரியுமா?
யார் நீ?
அந்த
ஏய் நீயாவாடா?
ஏய், இந்த முனியப்பன் பிறந்த ஆச்சார ரூபத்தோடு
ஓர் முனியப்பன் அப்படியா?
அந்த அரிக்கும் சிவனுக்கும்
ஏய்
ஆஹா, இந்த ஆச்சார முனியப்பன் நான் பிறந்தேன்.
ஏய், எப்படி
நான் யாருன்னு கேட்டிய?
உண்மைதான்?
நான் தான் முனியப்பன்.
ஓஹோ, நீதான் முனியப்பனா?
ஆமாம்,
யாராருக்கு பிறந்த?
நான் ஒரு தாயினுடைய அங்கத்திலே பிறந்தவன் கிடையாது.
சரி,
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவன். யார் தெரியுமா?
யார் நீ?
ஒன்னானப்பட்ட அந்த பரமேஸ்வரனுக்கும் அந்த வைகுண்டத்தை பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த நாராயண கண்ணனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவன். முந்தி பிறந்த என் பெயரோ முனியப்பன்.
அப்படியா? ஏய், நீ சொன்னையே அந்த அரி, அந்த ஈசன் சொல்றியே, அந்த ஈசனால் படைக்கப்பட்டவர் யார் தெரியுமா?
யார்?
அதே ஓம் என்ற சத்தத்தில் உமா பார்வதி காளி வடிவத்தில் பிறந்தார். பிறந்த அவளாய் பிறந்தவன் தேவரெல்லாம். நான் எப்பேற்பட்ட தாய்க்கு பிறந்தவன் தெரியுமா?
எப்படியாப்பட்டவனுக்குடா?
காளி தேவி என்று அடுத்த
ஓ முகிலாசுரன். காளிதேவி
அடுத்த
ஏய்
இந்த சூழகரமா எதன் பேரு உண்மைதான்.
ஓ
நண்பா.
ஏய்
சொல்லு.
என்ன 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 என்ன?
நீ ஆணுக்கும் ஆணுக்கு பிறந்தவன் நீ.
ஆமா
மனமனாந்தர சோலையிலே எரிய நெருப்பு, அந்த எரிய தீயிலே மனவதனான யாகத்திலே அகல மார்புகளும் விசாலமான விழியிலும் கருத்த மேனி வெறுத்த உருவத்தோடு நான் பிறந்தவன்.
சரி. ஆ ஆ ஆ
உலகத்திலே என்னை போல வல்மச்சாலி உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
ஆ ஆமா. ஓஹோ,
என்னை கொல்ல அகிலத்தினுடைய யார் பிள்ளை பிறக்கல, வேணா ஓடி பேர் கொண்டு போடுவேன்.
டே பகல் கனவு கண்டு வந்த பைத்தியக்காரா, உன்னை கொல்லவே வந்திருக்கிறேன்டா. உனக்கு யமனாக.
நீ என்ன கொல்றியா?
ஆ என்ன?
டேய், நான் வெட்டில் பூஜை கடையை உன் பொட்டிக்குள் அடக்கம் செய்ய பணங்காட்டு நிறையடா. உன் ஓலை சலசலமா அஞ்சு முறை நான் அல்ல.
ஒழுங்கா என்னுடைய கூறு வாளுக்கு இரையாகி விடாதே. இங்க பருந்துகளுக்கு விருந்தளித்து விடுவேன், தெரிந்து கொள்.
அப்படியா? வங்க கடலை தாண்டி வந்த மண்ணை கப்பல் ஒரு ரூபாய் கால்வாய் சாயாத மடையா நீயா நானா?
அப்படியா?
வட பார்க்கலாம்.
நான் யாரு, என்னுடைய எப்பேற்பட்டவன் என்று தெரியாமல் பேசுகிறார். போர் என்றால் புலிகுணம் பொங்கும் என்ற காதல் என்றால் பூமணம் சீரும் நாகமுதல் சிங்கத்தை அடைக்காலும் மாபெரும் மண்டலாதிபதியும் இந்த முனியப்பன் வருகிறார் என்றால் அஞ்சு வடிவடியும் என் காலிலே விழுந்து கெஞ்சுவிடா.
அது என்ன புண்டை எனக்கு தெரியாது. டேய்
ஏண்டா என்னுடைய வசனத்தையே கெடுத்து விட்டாயே சண்டாளா.
டேய், கெடாதரா கெடாதரா அப்படி என்றால் மீன் கெட்டு காட்டுற பந்தயடாங்கிற.
சிங்கத்தை
நீ வாயால் சொன்னா கேட்க போறவன்ல. சிங்கத்தின் புதிய
இதனால தான் நம்ம விடிய காலம் சேர்த்து போயிடுறோம்.
இல்ல வார்த்தை மாறி போச்சு. சிங்கத்தின் புகையிலே நீ சிற்றரும்பு.
ஓஹோ,
இந்த சிங்கத்தின் புடரி பார்த்தவங்க நினைச்ச ஒரே உதர கை முதுகுல பொத்துக்கும்.
டேய், இது சிறு உளி. என்ன செய்ய நினைக்கிற?
அப்படியா?
சிறு உளிதான் பெரிய மலையவே பிளக்கிறது. கடுக்கு சிறிதுதான் காரம் பெருதுடா தம்பி. என்ன இங்க பார்.
வீரனுக்கு வெட்டில் பேச்சு தேவையில்லை, கொட்டி அழைக்க வேண்டாம்.
அப்படியா?
இருவரும் சண்டை செய்வோம்.
கெடாதராங்கிற கெட்டு காட்டுற என்னடா பந்திங்கிற.
அப்படி
மயிலே மயிலே இறகு கூட என்றால் ஒரு பொழுது மயிலே இறகு கொடுக்காது.
அப்படியா?
கால்ல போட்டு மெதிச்சு வெடுக்கு வெடுக்குன்னு புடுங்கினா மயில் தன்னை போல விறகு கொடுக்கும்.
இப்படி வீரவசனம் பேசிதான் 6 பேர் அடி வாங்கிட்டு போய்க்கிறாங்க அங்கிட்ட.
அப்படியா?
நீ வாங்கிட்டு சாப்பிட்டு தான் போக கேட்டுக்குது.
ஓஹோ,
அடிக்கிறேன் வாடா.
தம்பிதான்.
அடிக்கிறான் பாரு போ, அடிபட்ட மரம் போல.
அப்படியா?
உண்மைதான். அடிக்கிறான் பாரு போ, அடிபட்ட மரம் போல. வாடா பையலோ, எந்தனைக்கு நான் என்ன சின்ன பையன் நினைச்சேன். சரி சரி நிக்கிறானப்பா.
நாம உடம்பு வச்சுருந்தா என்ன பண்றது?
ஓய்,
நாம உடம்பு வச்சுருந்தா என்ன பண்றது?
தீர தீர புஜபல பராக்கிரம் உள்ளவன்.
அத பாரு,
ஒரு பொழுதும் வீரனா செத்தாலும் சாவேன், கோழையா ஒரு நாளைக்கு சாவக்கூடாது.
பார்க்கும் போதே தெரியுதுங்க, பார்க்கும் போதே தெரியுது.
அப்படியா?
முன்பாடுபட்டு சாகணும்.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு பொழுதும் புறம்பான மட்டும் மட்டும் சாகக்கூடாது.
அவங்களே தான் புறமானம் பட்டு சாவுறாங்க.
அப்படியா? டேய், நீயா நானா?
அத பாரு, அத பாருப்பா.
சத்தா சண்டையை சாவணும், இல்லைன்னா மண்டை உடைச்சிட்டு சாவணுமா?
இல்ல இல்ல இல்ல, கத்திலே இப்ப கொஞ்சம் செத்து போயிடலாம்.
ஒண்ணு சண்டையில சாவணும், இல்லைன்னா.
ஏய் காலை ஒலி.
டேய், நீயா நானா இருவரும் மோதுவோம். வெள்ளாடு பட்டியல பூந்த வேகா எப்படாகும்?
ஓஹோ,
செம்பளாடு பட்டியல பூந்த செல்லாய எப்படாகும்? சிங்கமால் சீறி பாம்புமால் பாய்ந்து வந்து மங்க கடல் ஓங்கி வந்தால் சூறாவளி காத்து ஜானமால் காத்து வந்தா எப்படாகும்? அவர் இருவரும் மோதுவோம்.
டேய்
ஒண்ணு நீர் உயிரோட இல்லை நார்களும் கொலகர் சொன்னாப்புல.
வா. சூறாவ காத்திலே சுக்கிய துரும்பு போல உன்னை தூக்கி அடிக்கவில்லை என்றால் இந்த முனியப்பன் நான் கிடையாது.
அப்படியா? வாடா பையலோ, இடோ இன்னைக்கு வாடா. நீயா நானா? அதால சின்ன மாதிரி ஏ அடிக்கிறான் பாரு போ, அடிபட்ட மரம் போல. போதும் போய் வாடா. நீயா நானா?
போடா
தாயே
போடா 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 இங்க வாடா. போடா வாடா போடா. ஏண்டா
WWல அண்டர்டேக்கர் இப்படிதான் நின்னுட்டுப்பான்.
நான் தொட செய்சியில நீ என்ன கொள்றியா? போடா.
அவன் உடம்புக்கு இது தூக்கி சுத்துறான், நான் அவனை தூக்க முடியுமா? இதுல எல்லாம் என்னை தூக்கி அடித்து விட்டான். டேய்,
ஆனா சிவலிங்கன்னா இது ஒண்ணு நல்லது செஞ்சிருக்கிறாங்க.
எப்படி
நல்லா கறி மீனே போட்டு வளர்த்தி.
இதுக்கு மேல் நான் பொறுத்தாலும் சற்றேற்று என் மனம் பொறுக்காது.
ஆமா ஆமா.
டேய்
சிறி எழுந்தானா சீக்கிரமா கொண்டானா,
ஏய்,
எழுந்தானா கொடூரமாய் கொண்டானா.
அப்படியா? வா.
ஓடிக்குமா
போடு பட்டிய.
அட கோபம் பொறுத்து கொள்ளாடா முனியப்ப சாமி, நீ கோபம் பொறுத்து கொள்ளாடா. கோடாலி பல்லழகா கோழி முட்டை கண்ணழகா, இந்த அகங்கார கோபத்தை அடக்குவாய் உன்னோடு, இந்த அகங்கார கோபத்தை அடக்குவாய் உன்னோடு. ஐயா பொறுமை பொறுத்து கொள்ளையா அடே முனியப்பா, பொறுமை பொறுத்தவன் பூமிய கால்வானே. முனியப்பா, வா.
தேவர்கள் மூவர்கள் தேவர்கள் மூவர்கள் யாவற்று பேருடைய இடுக்கத்தை தீர்க்க வந்த பாலனி.
தேவருடைய இடுக்கத்தையே நீ தான் தீர்த்திருக்கிற.
அதனால இப்படி போகும்போது சொன்ன அந்த சூரனையும் அழித்து விட்டு வந்தால் எனக்கு என்னப்பா நான் கேட்கறத கொடுக்கணும் இல்ல, இப்ப என்ன வேணுமோ கேளு.
முனியப்பா,
வெற்றி பெற்று வந்தால் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சொன்னீர்கள்.
ஆமா.
எனக்கு என்ன தேவை தெரியுமா?
என்ன வேண்டும்?
எனக்கு முப்பூசை தேவைப்படுகிறது.
ஓஹோ, முப்பூசைகள்.
முப்பூசை.
ஆமா.
முப்பூசை என்றால் எப்படி?
அப்படின்னா என்னென்ன பூசை வேணும்?
முதல் பூசை. நான் சத்தமாடானா? முதல் பூசை எனக்கு பன்னி.
ஓ, கருப்பு.
ஆமா.
மொத்த காவு உனக்கு பண்ணி வெட்டணும்.
சரி.
ஏன் இந்த ஊருக்கு கருப்பு கூடாதுன்னு முத பூசை பன்னி.
சரி.
பண்ணிக்காக கொடுக்கணும்.
ஆமா.
இரண்டாவது பூசை என்ன?
ஆடு.
சரி
மூன்றாவது?
கோழி.
ஓ, முத முப்பூசை.
ஆமா.
சரி.
பா, முப்பூசை கொடுக்கிறோம், நீ கேட்டபடியே நடக்கும். இந்த கானகத்திலேயே இருந்த முனியப்பனை இன்னைக்கு தேவருக்கு இடுக்கத்தை நீக்கிறபடினால் உன் ஊரில் கொண்டு வந்து ஊரில் எல்லையில வைக்கிறோம். எல்லையில வைத்தபடினால் உனக்கு என்ன பெயர் தெரியுமா?
ஏன் என்ன காரணம்?
என்ன பெயர்?
எல்ல முனியப்பன் முதல் பெயர். எல்ல முனியப்பனுக்கே. இரண்டாவது பெயர் உனக்கு என்ன? ஏரி கரை ஓரமாக வைக்கிறோம். இரண்டாவது பெயர் இருந்ததுனால உனக்கு ஏரிக்கரை முனியப்பன். அது மட்டுமல்ல,
ஏரி கரை மேல இருந்தா ஏரி கரை முனியப்பன், ஊருக்கு எல்லையில இருந்தா எல்லை முனியப்பன்.
ஆமா, இன்னொரு பெயர். ஆமா, இன்னொரு பெயர் இருக்கிறது.
என்ன?
உலகத்தில் மக்களுக்கு முதல் காவலாக மக்கள் மேல் அக்கறை கொண்டு நீ இருந்ததனால் இன்று முதல் உனக்கு இந்த இடத்திலே அக்கறைப்பட்டி முனியப்பன் என்று ஒரு பெயர் ஆகட்டும். அது மட்டுமல்ல, உனக்கு முதல் தேவரெல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்த பெயர் முந்தி பிறந்தனால உனக்கு முத்துமணியப்பன் என்று முதல் பெயர் முடிஞ்சு போச்சு.
உண்மைதான்.